வணக்கம். நீங்கள் யாராக இருந்தாலும், எங்கு இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களால் முடியாத ஒன்றை முடியாது என்றே கூறிவிடுங்கள். நோ சொல்ல பழகிக்கொள்ளுங்கள். பொய்யான வாக்குறுதிகளை வழங்காதீர்கள். அது பாரிய விளைவை ஏற்படுத்தும். இது be positive Tamil. அது கடும் குளிரான பிரதேசம். சாலை ஓரத்தில் ஓர் வயோதிபர் யாசகம் செய்து வந்தார். நீண்ட காலமாக கடுங்குளிரிலே வாழ பழக்கப்பட்ட அவரது உடல் வாகு அதற்கு ஏற்றாற்போல் பழக்கப்பட்டு விட்டது. அந்த சாலையோர சந்தியில் தினமும் சிவப்பு விளக்கு ஒளிர்கின்ற நேரத்தில் கார் வந்து நிற்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அந்த முதியவரை ஒரு செல்வந்தன் அடிக்கடி பார்த்து கொள்வார். காரின் கண்ணாடி கதவை திறந்து அந்த யாசகனுக்கு தன்னிடமுள்ள பணத்தை தினமும் கொடுப்பார். அந்த முதியவரும் நன்றி உணர்வோடு அவர் கண்களை பார்ப்பார். இவ்வாறு நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் அந்த காரில் வந்த செல்வந்தன் அந்த யாசகம் செய்கின்ற முதியவரிடம் தன் வீட்டிலே ஒரு ஜாக்கெட் இருப்பதாகவும் அது இந்த குளிருக்கு மிக உகந்தது என்றும் அதை தான் தருவதாகவும் கூறிவிட்டு சென்றார். வீடு சென்ற செல்வந்தன் தன் ஆடைகளை மாற்றுகின்ற போது தான் அந்த முதியவருக்கு தருவதாக கூறிய ஜாக்கெட் சுவரிலே கொழுவியிருப்பதை பார்ப்பார். மறுநாள் காலை வேலைக்கு செல்கின்ற போதும் அதனை பார்ப்பார். அந்த ஜாக்கெட்டை பிறகு கொடுக்கலாம், பிறகு கொடுக்கலாம் என்று எண்ணிக்கொண்டே அதை அலட்சியம் செய்து விட்டார். சில நாட்கள் கழிந்த பின்னர் அந்த சாலையோரத்திலே அந்த முதியவரை காணவில்லை. இவருடைய கண்கள் அவரை சுற்றும் முற்றும் தேடின. அருகிலே நின்ற ஒருவரிடம் அவரை பற்றி விசாரித்தார். அப்போது அவர் சில தினங்களுக்கு முன்னர் தான் கடும் குளிரை தாங்க முடியாது அந்த வயோதிபர் இறந்து விட்டதாக கூறினார். உடனே செல்வந்தன் அதிர்ச்சி அடைந்து விட்டான். நீண்ட காலமாக குளிரிலே வாழ பழகி கொண்ட அந்த வயோதிபர் தான் ஜக்கெட்டை தருவதாக கூறிய தினத்திலிருந்து தன்னுடைய ஜக்கெட்டுக்காக எதிர்பார்த்திருந்திருப்பார். அவருடைய உள்ளம் அந்த ஜக்கெட்டை அணிந்து கொண்டால் தான் குளிரிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் என்று எண்ணியிருப்பார். அதனால் அந்த ஜக்கெட் வராததனால் தன்னுடைய அலட்சிய போக்கே அந்த முதியவரின் மரணத்துக்கு காரணம் என்று தன்னுள்ளே நொந்து கொண்டார். இந்த சம்பவம் அவரை நீண்ட காலமாக வருத்தத் தொடங்கியது. எனவே நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்களால் முடியாது என்றால் அது முடியாது என்றே விட்டுவிட வேண்டும். அந்த ஜக்கெட்டை தருவதாக கூறியிருந்தால் அடுத்த நாளே அதை கொடுத்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவரோடு அதை பற்றி பேசியிருக்கவே தேவையில்லை. அந்த முதியவர் அந்த குளிரோடே வாழ பழகியிருந்திருப்பார். இவர் கொடுத்த ஒரு பொய்யான வாக்குறுதி இறுதியில் அந்த யாசகம் செய்கின்ற முதியவரின் உயிரையே மாய்த்து விட்டது. எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் பொய்யான வாக்குறுதிகளை வழங்காதீர்கள். நன்றி.